ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஆதி வந்து தமிழுக்குன்னு தனியாக ஒரு ரூமை வந்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்க போல இருக்குது. என்ன அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து தனியாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா, இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணீங்கன்னு பாரதி வந்து கேட்குறாங்க. பொண்ணு தனியாக வந்து தூங்கணும், எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே தனியாக வந்து தூங்கி பழகிக்கிட்டோம், வாங்க நம்ம ரூம்குள்ளே போகலான்னு சொன்னோன்னே பாரதி நீங்கள் மாட்டு போங்க, வம்புழுத்துக்கிட்டு இருக்காதீங்க, நான் என் குட்டி பாப்பா கிட்டே பேசிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னனால அவங்க மற்ற ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம பாரதி ஒரு பக்கம் உங்களுக்கு எதுவும் பாட்டமாக பயமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அப்பா கிட்ட சொல்லாமல் மட்டும் இருந்துடாதீங்கன்னு ஒரு பக்கம் பாரதி போனதுக்கப்புறமேட்டுக்கு பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க, பரவாயில்லையே இவர் இவ்வளோ விஷயம் வந்து யோசிச்சு வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பாரதி வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஆதி வந்து குழந்தையோட கொஞ்சம் நேரம் வந்து விளாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க பாரதி ரூம்குள்ளே. அப்போன்னு பார்த்து பாரதி வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க அந்த இடத்துல. என்ன இவ ஒளிஞ்சிக்கிட்டாளா, எங்கே பண்ணுறா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆதி வந்து கேட்குறாங்க பாரதி கிட்ட. பின்னாடியில் வந்து கண்ணை வந்து கவர் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரண்ட்டில் வந்து அப்படியே இழுத்து விட்றாங்க. ரெண்டு பேரும் வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கிறப்ப பாரதி அப்படியே தூக்கிக்கிட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆதி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. சரி சரி விடுங்க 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 அப்படின்னு சொல்லும்போது நான் எதுக்கு விடணும், எனக்கு உரிமை இருக்குது, நான் தூக்கி சுற்றுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரதி வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க பாரதியை. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உன்னை இறக்கி விட்டாங்க. பரவாயில்லையே நீங்கள் இவ்வளோ விஷயம்லாம் யோசிக்கிறீங்க, பின்ன யோசிக்கிறது இல்லையா, நம்மளை சுற்றி வந்து சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப எனக்கு எப்படி முறியடிக்கணும்னு நல்லாவே தெரியும். நீ இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்பாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். நானும் வந்து தமிழ்கிட்ட இவ்வளோ நேரம் இருந்தேனே, என்ன அர்த்தம், காலையில் சமைச்சிருக்கீங்க, துணி துவைச்சிருக்கீங்க, வீட்டுக்கெல்லாம் வந்து மாப் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லை, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து பேசுகிறாரு அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து ரெண்டு பேரும் வந்து டான்ஸ்லாம் ஆடிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து சாரதா வந்து கேங் அவங்களாம் தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அத்தை, எனக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கேன், இன்றைக்கி அதை விட பெரிய விஷயம் வந்து செய்யணும், எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், எல்லோரும் ஆதி இருக்கிற வரைக்கும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னேன். கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சாரதாவை அவங்க ஏங்கலாம் ஆதி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. இன்றைக்கும் இதே மாதிரி வேலை வாங்கினீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு ஆதி வந்து செமையாக வந்து முறைச்சிட்டு தான் அங்கேருந்து கிளம்புறாங்க அந்த இடத்துல. சரி டாட்டா காட்டுறாங்க திருப்பியும் மாடியிலேருந்து. இது எல்லாத்தையும் வந்து பால்கனிலேருந்து பார்க்குறாங்க. டெய்லியும் வந்து ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழ் ஓடி வராங்க. என்னாச்சு தமிழ், இன்னைக்கு எங்கே தூங்குனீங்க? அப்பா எனக்குன்னு தனியாக ஒரு ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓ தனியாக ரூமில் வந்து தூங்குறீங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சாரதா. உன்னை தமிழ் மாட்டுக்கும் பொம்மையெல்லாம் வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன நீ பண்ணலாம், இன்றைக்கி ஆட்டத்தை ஒரே மாதிரிலாம் கொண்டு போக முடியாது, அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாரதா.
அத்தை இன்றைக்கி என்ன வேலை செய்யணும் சொல்லுங்கள். என்னம்மா டெய்லி நான் என்ன உன்னை வேலைக்காரி மாதிரியா நடத்த போகிறேன்? இல்லை இன்றைக்கெல்லாம் வேலைக்காரி வந்திருக்கா, அவங்க எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க, நீ மேற்பார்வை மட்டும் பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னேன். நல்ல வேலை அத்தை நம்ம மேலே கோவமாலாம் இல்லை, அன்னைக்கு யாருமே இல்லைங்கிறனால தான் வீட்டு வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி பண்ணி வச்சுட்ட அப்படின்னு சொல்லி நம்ம அறிவு வந்து சாரதா கிட்டே கேட்குறாங்க. டேய் எப்போதும் வந்து ஒரு வழி பாதையிலேயே போகக்கூடாதுடா, அப்பப்போ வந்து டைவெர்ட் ஆகணும், அப்போ தான் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு பாரதிக்கு வந்து புரியாமல் இருக்கும், நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பா சரியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுவும் ரைட்டு தான், நான் அடுத்த திட்டம் போட்டு வச்சுட்டேன்டா. என்ன சொல்கிறேன், இப்போதைக்கு நம்ம தமிழை வந்து நிரந்தரமாக வந்து பிரிக்கணும். என்ன செய்ய போகிற? ஸ்கூலில் வந்து சேர்க்க போகிறேன். ஸ்கூலில் சேர்த்தா எப்படி வந்து பிரிக்கிறதா இருக்கும்? அதுவும் இந்த ஊர் ஸ்கூலில் சேர்த்தா பிரிக்காத மாதிரி இருக்கும், வெளியூர் ஸ்கூலில் வந்து சேர்த்தா ஊட்டி கான்வெண்ட்டில் வந்து சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாரதா சூப்பர் திட்டம், அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஆதி இதுக்கு வந்து ஒத்துப்பானா? நிச்சயம் வந்து ஒத்துப்பான். ஆதியும் வந்து அந்த ஊட்டி கான்வெண்ட்டில் தான் படித்தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவன் குழந்தையும் படிக்க வைக்கணும் தான் ஆசைப்படுவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து நம்ம எடுத்தோன்னே பாரதி கிட்ட சொல்லக்கூடாது. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் லஞ்ச் டைம் வந்து ஆதியை வந்து வர சொல்கிறேன் வீட்டுக்கு. வர சொல்லும்போது இங்கே பாரதி வந்து வேலை பார்க்காத மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ண போகிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா இன்றைக்கி எல்லா வேலையும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி ஆதி வந்து கொஞ்சம் நேரம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் கேட்குறாங்க. இல்லை இல்லை இன்றைக்கி அவங்க வந்துட்டாங்க, அவங்க தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் மேற்பார்வை மட்டும் பார்த்தா போதுங்கிற மாதிரி தான் அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படியா, சரி சரி, அப்போனா ஓகே தான். இருந்தாலும் டெய்லியும் இது மாதிரி வேலை கொடுத்தா நான் கோவப்படுவேன்னு கூட தெரியும் அம்மாவுக்கு, அதனால கூட எப்படி பண்ணலாம்? அம்மா என்கிட்டயே உங்கள் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறீங்களா? நிச்சயம் இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாரதாவோட திட்டத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம ஆதி வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அதை முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆதி, என்ன திடீர்னு கதையெல்லாம் சொல்கிறேங்கிறீங்க? ஒருத்தவங்க ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்களாம் வெளிப்பார்வை, ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே வந்து நயவஞ்சகத்தோட எப்படி வந்து இவங்களை பழி வாங்கணும் தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் வெளியில் வந்து சில பேர் நல்லதாக நடிக்கிறத பார்த்து ஏமாந்துடாதீங்க, அப்புறம் நம்ம கடைசியில் வந்து ஏமாந்து போயிடுவோம். யார் மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க, நம்பிக்கையை சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிச்சயம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் யாரும் நல்லவங்களாம் கிடையாது, சரிங்களா? உங்கள் மேலே கோவத்தில் இருக்காங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து நம்ம சாரதா வந்து கூப்பிட்றாங்க நம்ம ஆதியை, வேலையெல்லாம் இல்லைனா வீட்டுக்கு வாப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதிக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி ஸ்கூலில் வந்து சேர்க்குற விஷயத்தெல்லாம் உடனே வந்து ஓகே சூப்பர்மா அப்படின்னு சொன்னோன்னே பாரதிக்கு என்ன சொல்லணுன்னே தெரில. நான் என் தமிழை வந்து பிரிஞ்சிருக்கக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், ஆனால் இவங்க எதுக்காக வந்து அங்கே சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க? பாரதி, நான் கூட அந்த ஸ்கூலில் தான் படித்தனால தான் நான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்து வளர்ந்துருக்கேன். ஸ்கூல் வந்து ரொம்ப முக்கியமாக, அதுவும் எங்கே படிக்கணுங்கிறது அதை விட முக்கியம்னு ஆதி வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.